மொட்டை அடிக்கிறீங்க?
மொட்டை எடுக்கிறியா தங்கம்?
ஏ போமா ஏய்.
Hi. Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து சண்டேவும் மண்டேவும் எடுத்ததுங்க. இந்த 2 நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். சண்டே அப்படின்றனால கொஞ்சம் லேட்டாக தாங்க எந்திரிச்சோம். ஒரு 7:30 ஆயிடுச்சு. எந்திரிச்சோன்னு கொஞ்சம் நேரத்தில் வந்து பிள்ளைங்களை எல்லாத்தையும் ஃப்ரெஷ் ஆக்கி விட்டேன். அம்மாங்க வந்து காலையில் வந்து ரத்த பொரியல் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சேர்த்தியே சமைச்சிருந்தாங்க. அதான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். மணி வந்து ஒரு 10 o'clock மேலே தாங்க ஆக்சுவலாக வந்தார். இன்றைக்கி பிளான் என்ன அப்படின்னா, நண்டு கிடச்சா நண்டு வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான்வெஜ் எதுவுமே மட்டன்லாம் எடுக்கவே இல்லைங்க.
பாய் சொல்லிடு.
வெளியூர்லேருந்து வந்தனால நீங்கள் உள்ளூர்லேருந்து நீங்கள் வந்தீங்களாக்கா? வெளியூர்லேருந்து நீங்களும் வந்திருக்கீங்க. அத்தை வந்திருக்கு வா. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு மொட்டை அடிக்கிறோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தா. இல்ல
என்னெல்லாம் நீ கூப்பிடவே இல்ல.
நாங்க இன்னிதானே கூப்பிடுவோம். அவங்க தூரத்துல இருக்கனால இன்னைக்கே சொல்லிட்டோம், உங்களுக்கு நாளைக்கு சொல்லுவோம்.
என்னடி கொலவெறியில இருக்க?
ஏய் ஏய் நன்னெல்லாம்
ஆக்சுவலாக இவங்க 2 பேரும் வந்து வர்றது பிளானே இல்லைங்க. சடனாக வந்து கிளம்பி வந்திருந்துருக்காங்க. கோயிலுக்கு வரணும், கும்பாபிஷேகத்து அன்னைக்கு வர முடியல அப்படின்றனால வந்து இப்போ கிளம்பி வந்திருக்காங்க.
ஏய், இங்க வா. இங்க வா, வா.
சாப்பிட்டுட்டு எல்லாருமே கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தோம். ஈவினிங்க்கு மேலே தான் அவங்களும் வந்து கிளம்புனாங்க. பாய்.
ஏ போமா ஏய். என்ன ஆறு ஆறுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? மோனிகா.
சொல்லு ஆறு கொஞ்ச நேரம் சொல்லு.
மகாராணிங்கிறாங்க வராது.
சரி பாய். அவங்களும் எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறம் நானும் மணியும் வந்து திண்டுக்கல்லில் ஒருத்தவங்கள போய் பார்க்குறதுக்காக வந்து கிளம்பிட்டோங்க. கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்கள பார்க்குறதுக்கு தான் வந்து நானும் மணி மட்டும் போகிறோம். பிள்ளைங்க 2 பேர் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்க தூங்கி எந்திரிக்கிறவங்களும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வந்து போயிட்டுருக்கோம். வீட்டில் வந்து மீன் தொட்டியில் வந்து மீன் வந்து வாங்கி விட செத்து செத்து போகுது. அதனால் வந்து மணி வாங்காமையே இருந்தாருங்க. இப்போதைக்கு வீட்டில் வந்து ஒரே ஒரு மீன் மட்டும்தான் இருந்துச்சு. சரி அது மட்டும் தனியாக இருக்குது, அதனால் இன்னும் 2 ஜோடி வாங்கி விடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து மீன் வந்து வாங்குறதுக்காக வந்திருந்தோம். அதில் வந்து இந்த ஒயிட் மோலி பார்த்திங்க அப்படின்னா அழகாக குட்டி குட்டியாக போட்டிருந்துச்சு. அந்த குட்டியெல்லாம் தின்றும் அப்படின்னு மணி சொன்னார். அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி நானும் பேசிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டைம் மீன் வாங்கினா அப்படின்னா இப்படி ஒரு மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த பேர்டு அழகாக பேசின மாதிரியே இருந்துச்சுங்க. கியா கியான்னு பேசின மாதிரி இருந்துச்சு. கடைசியில் முடியல பாப்பா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. ஆக்சுவலாக எங்களை தான் சொல்லிச்சா என்னன்றது தெரில. இந்த பேர்டோட நேம் யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கடிப்பியா? Hi hi. நாங்களும் அந்த ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர்றதுக்கே டைம் வந்து ஒரு 7:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. வந்தோன்னே அத்தை வந்து இந்த சன் டிவியில் இப்போல்லாம் ப்ரோக்ராம் போயிட்டுருக்கலாங்க, அதை வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மணிக்கு லைட்டாக வந்து கோல்டு ப்ராப்ளம்ங்க. ஸோ வந்து அதனால் ஆவி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு தான் ஆவி பிடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் வச்சு கொடுத்தேன். அதனால் ஆவி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. சளி பிடிச்சிருச்சு. சளி பிடிச்சா இப்படி பிடிச்சாதான் சரியா போகும். ஆவி பிடிச்சா.
என்ன இயற்கை என்ன பாக்குது?
உன்னை எங்க பாக்குது? உன்னை எங்க பாக்குது? அது பாட்டுக்கு ஏதாவது அங்க பாரு. ஐயோ
தெரியலையே. அப்பா
ஏ அப்பா என்ன பேய் மாதிரி ஆயிடுச்சு. எங்க மூஞ்சி காட்டு.
வலிக்குதே.
சீ சீ, பிடிக்க கூடாது. ஒருத்தவங்க ஆவி பிடிச்ச தண்ணீர் இன்னொருத்தவங்க ஆவி பிடிக்க கூடாது. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து காலையில் வந்து ஒரு 6:30க்கு தாங்க எழுந்திரிச்சிருந்தேன். பிள்ளைங்க 2 பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பாவுக்கு மட்டும் பால் ஆற்றி கொண்டு போய் கொடுத்துட்டு ரித்வீனுக்கு வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். தம்பி எந்திரிச்சதுக்கப்புறம் ஊற்றி கொடுத்துக்குவேன். இப்போல்லாம் ரித்வீன் அவங்க ஸ்கூலில் இந்த மாதிரி வந்து பயிர் வகைகள்லாம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து நம்ம வந்து பச்சை பயிறு வந்து செஞ்சு அதை வந்து கடைஞ்சி அதுக்கப்புறம் சாப்பாடுலேயும் போட்டு கொடுத்துடலாம், கொஞ்சம் வந்து தாளித்து செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்காக சேர்த்தி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் எங்கள் ரித்வின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பயிர் ஐட்டம் எதுவுமே சாப்பிடவே மாட்டான். பட் வந்து இப்போ ஸ்கூலில் இதாண்டா ரூல்ஸ் அப்படின்னு சொன்னனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்டுக்கிறான். பருப்பு கடையிறதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பருப்பும் எல்லாம் போடலை, நான் வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம கடையிலுக்கு வந்து கொஞ்சம் 2 விசில் சேர்த்தி விடுவோம், நல்லா வந்து மசியணும் அப்படின்றதுக்காண்டி. தனியாக வந்து பயிரை வந்து தாளித்து எடுக்கிறதுக்காக தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் அதையும் தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பயிரை நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விசில் போடுறதுக்காக அப்படியே எடுத்து வச்சேங்க. மகிழினி அழுகிற மாதிரி சவுண்டு கேட்குதேன்னு சொல்லிட்டு போய் பாப்பாவை பார்க்கறதுக்காக போனேன். பாப்பாவை திரும்பி எழுப்பி கொஞ்சம் நல்லா வந்து படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேலன்ஸ் இருந்தேன் என்னோடய சமையல் ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாசிப்பருப்பு சாப்பாடு அப்படின்னா ரித்வின் வந்து வேணவே வேணான்னு சொல்லுவான். ஏன்னா அதை வந்து அவனோட பாஷையில் இது வந்து மிளகா சாப்பாடு எனக்கு வேணாமா அப்படின்னு சொன்னால் அதை தாங்க வந்து எட்டி பார்த்தோன்னு ஷாக் ஆகிட்டு எனக்கு இந்த சோறா, எனக்கு இது பிடிக்காது, எனக்கு வேணாம், எங்கள் அஜிட்ட போய் நான் சாம்பார் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால், சரி என்னமோ வாங்கிட்டு போ, ஆனால் வந்து இப்போ காலையிலக்கு நீ லைட்டாக வந்து இதை தான் சாப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். இங்கே இருந்தா கேளு.
நல்லா பண்ண எக்ஸாமை. வேன் வராமல் இருந்தா என்ன கால் வாங்கி. ஏய் ஏ அடிக்க போறாப்பா, அடிக்கிறாப்பா, அடிக்கிறாப்பா. டைகர் வேற முறைக்குது. அங்கே வேற அந்த டைகர் வேற முறைக்குது.
ரித்வினே வேன் ஏற்றி விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மிஷினில் துணி லோட் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. அந்த வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். மகிழினி நான் தான் மிஷினில் எடுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இல்லை பாப்பா நான் போட்டு முடிச்சிட்டேன்னு சொன்னனால கோவம் வந்துருச்சுங்க. அதான் மூலையில் வந்து உட்காந்துருக்கா. பாப்பாவையும் கொண்டு போய் வந்து பால்வாடியில் விடுறதுக்காக வந்து கிளம்பி பால்வாடி கூட்டிகிட்டு போகிறேன்.
வெயில் கொளுத்துது. நான் நீ மட்டும் தான் இருக்கியா? லீவ் போட்டாங்களா அன்னைக்கு?
அந்த பாப்பா உடம்பு சரியில்லை, அதனால அந்த அக்கா லீவ் போட்டிருக்காங்க. பாய்ஸ்க்கான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, இது வேற வீடியோ எடுக்கணும்.
7 to 14.
ஆமாம்,
சரி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வந்தேன்.
5 to 12 பார் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் மேக்ஸிமம் மூவ் ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னா டக்குன்னு ஆர்டர் போட்டாங்கன்னா பரவாயில்ல, தீர்ந்ததுக்கப்புறம் கேட்குறாங்க.
இல்லை இல்லை, இனிமேல் போக மாட்டியா? நீ போகாதாம்மா, போக மாட்டியா?
ஏன் போக மாட்டேன்?
சோறு தின்ன மாட்டேன்னு ஒரே அழுக. சோறு தின்னாமல் இருக்கிறதுக்கு அழுகலாமா பாப்பா?
ஏன் சாமி அழுகுற? பால்வாடி உனக்கு நல்லாதான் பிடிச்சிருக்குல்ல?
நீ தான் ஜாலியாக போகிற, சாப்பிடணும்ல அப்புறம்.
இனிமேல் போக மாட்டியா?
வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு அக்கா வந்து சீம்பால் கிடச்சிச்சின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து செய்ய தெரியாது, அதனால் வந்து அத்தைகிட்ட கொடுத்து வந்து செஞ்சு தர சொல்லி வாங்கிட்டு இருந்தேன்.
சீம்பால் மேக்ஸிமம் வந்து நானும் சின்ன வயசாக இருக்கையில் சாப்பிட்டதே இல்லை. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து செய்ய தெரியாது அப்படின்றனால அவங்க வந்து செஞ்சும் கொடுத்ததில்ல, நானும் சாப்பிட்டதில்ல. இப்போ மேரேஜுக்கு அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அத்தை வந்து 1 or 2 times வந்து கொடுத்துருக்காங்க. அப்போல்லாம் எனக்கும் பிடிக்காத மாதிரி இருக்கும். பட் வந்து இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா சாப்பிட்டு பழகுனதுனால வந்து சீம்பால் கிடச்ச உடனே சாப்பிட்றது. அவர் திம்பாரா?
அவர் திங்க மாட்டார்.
ஃபஸ்ட்டு மொதல் நாள் பாலா?
முத நாள் பால் இந்த கெட்டியாகுது பத்தியா? இன்னும் வேக விட்டு உனக்கு கிண்ணத்தில் கொண்டு வரேன்.
சங்கத்தமிழ் நூலை பறி, பொருட்கள் பறி,
காலைப்படி.
காலை பறி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.